அன்புள்ள இயேசுவே ஆராதனை, ஆமென் என்பவரே ஆராதனை.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நான் இவ்வாறாக ஒரு கதை வாசிக்க நேரிட்டது. ஒரு சிங்கக்குட்டிக்கு ஒரு முயல் குட்டி நண்பனாக அது இருந்தது. இருவரும் மிகவும் நெருங்கிய நண்பர்கள். அவர்கள் எங்கு கடந்து சென்றாலும் இருவரும் சேர்ந்துதான் விளையாடுவார்கள். அது மாத்திரமல்ல, இவர்கள் இரண்டு பேருடைய பிறந்த நாளும் ஒரே நாள் வந்தது. அன்று இவர்களுடைய பிறந்த நாள். சிங்கம் காட்டுக்கு ராஜாவாக இருந்தபடினால் எல்லா மிருகங்களுக்கும் சிங்கத்தின் பிறந்த நாளுக்கு அது அவைகள் கடந்து சென்றன. மிகவும் விமரிசையாக அந்த பிறந்த நாள் அங்கு நடந்தேறியது. இந்த முயலும் தன்னுடைய பெற்றோருடன் சகோதரரோடு தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினது. மறுநாள் காலை சிங்கக்குட்டி தன்னுடைய நண்பனை பார்த்து ஏன் வரவில்லை என்பதை கேட்டு அறிந்து கொள்ளும்படியாய் அது புறப்பட்டு கடந்து சென்றது. சிங்கத்துக்கு பசியோ தாங்க முடியவில்லை. அப்பொழுது எதிராக கடந்து வந்த ஒரு முயல் அதை விரட்டி பிடிக்க அது முயன்ற போது அது ஓடி குழிக்குள் தன்னை மறைத்து கொண்டது. அந்த நேரத்திலே தன்னுடைய நண்பனாய் காணப்பட்ட முயல் வருவதைக் கண்டு கோபத்தோடு போய், போ, இனி நான் உன்னோடு நட்பு கொள்ள மாட்டேன், எனக்கு இந்த நட்பு வேண்டாம் என்று சொல்லி சொன்னது. அப்பொழுது அந்த முயல் அமைதியாக நடந்தது என்ன என்று விசாரித்த பொழுது எல்லாவற்றையும் அந்த சிங்கம் சொன்னது. அப்பொழுது முயல், உன் பசிக்கு ஆகாரம் கிடைக்கவில்லை என்பதற்காக என்னுடைய நட்பை வேண்டாம் என்று சொல்லி நீ சொல்லிவிட்டாயே என்று சொல்லி அந்த முயல் ஓடி அதை ஒளித்து கொண்டது. ஆனால் உன் பசிக்கு இன்னும் ஒரு முயல் உன் கூடவே இருக்கிறது, நீ அடுத்து புசிக்கலாம் என்று தன்னை அந்த முயல் அந்த சிங்கத்திடம் தன்னை ஒப்பு கொடுத்தது. சிங்கம் மிகவும் மனமுடைந்து போய், எனக்கு பசி அல்ல, உன்னுடைய அன்பே எனக்கு பசி ஆற்றி விட்டது என்று சொல்லி இருவரும் கட்டி தழுவி கொண்டார்களாம். இது ஒரு கதையாக இருந்தாலும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இதே போலத்தான் நமக்காக தம்மையை ஒப்பு கொடுத்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த அன்பை சற்று நினைத்து பாருங்கள். அப்பொழுது உங்களை நீங்கள் ஜீவ பலியாக தெய்வ சமூகத்தில் நீங்கள் ஒப்பு கொடுக்க முடியும். ஆண்டவருடைய அன்பை ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படி நீங்கள் நினைத்து பார்ப்பீர்களானால் உங்களுடைய உள்ளம் ஆனந்தத்தால் சந்தோஷத்தினால் நிரம்பி வழியும். ஆண்டவருக்காக வாழும்படியாக உங்களை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்க முடியும். எனவே அப்படி அந்த அன்பை ஒவ்வொரு நாளும் நிதானித்து அறிகிறவர்களாக, தியானிக்கிறவர்களாக, அன்பிலே ஒவ்வொரு நாளும் வளர்ந்து பெருகிறவர்களாக, தேவனுடைய அன்பை மற்றுள்ளவர்களுக்கு எடுத்து காண்பிக்கிறவர்களாக நாம் ஒவ்வொரு நாளும் தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். இதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு தெய்வீக அன்பாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த அன்பு கொண்டவர், உயர்ந்த பண்பு கொண்டவர் நம்மீது அன்பு கொண்டு நம்மை மீட்டு ரட்சித்தார் என்று சொன்னால், நாட்களை நாமும் அப்படிப்பட்ட உயர்ந்த குணங்கள் பண்பு கொண்டவர்களாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து எல்லாரையும் நேசிப்பதற்கு, எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்துவதற்கு, யாரையும் விரோதிக்காமல் பகைக்காமல் அவர் நம் மீது காண்பித்த அன்பை மற்றுள்ளவர்களுக்கு காண்போம். இதுதான் நாம் செய்கின்றதான புத்தியுள்ள ஆராதனையாய் காணப்படுகிறது. அவருடைய இரக்கத்தை பெற்று நாம் மற்றுள்ளவர்களுக்கு தேவனுடைய இரக்கத்தை காண்பிக்கிறவர்களாக நாம் வாழ்ந்து தேவனுடைய சித்தம் செய்வோம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். செபிக்கலாமா? நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இப்போ ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் மீது காட்டினதான அந்த உயர்ந்த அன்புக்காய், பண்புக்காய், நேசத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதே போல் ஆண்டவரே, நாங்களும் அப்பா நீர் எங்களுக்கு காண்பித்த மாதிரியின்படியே யாவரோடும் நேசிக்கவும் அன்பு செலுத்தவும் பாசத்தை காட்டவும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கவும் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் என் தேவன் யாவருக்கும் நீர் கொடுப்பீராக. அதை நீர் எதிர்பார்க்கிற ராஜா. அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களாக, பண்பு கொண்டவர்களாய் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ யாவருக்கும் கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆராதனை, ஆமேன் என்பவரே ஆராதனை. இயேசென்னும் நாமத்தில் ஆராதனை, இயேசென்னும் நாமத்தில் ஆராதனை. ஈசாயின் துளிரே ஆராதனை, ஈசாயின் துளிரே ஆராதனை. ஆராதனை, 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 ஆராதனை.
ஆராதனை, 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 ஆராதனை.